அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு கப் மைதா இருந்துச்சுன்னா போதுங்க, நினச்ச உடனே சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்காக முதல்ல 1.5 கப் மைதா எடுத்துக்கலாம். இப்போ அது கூட 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அது கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். இதை மாதிரி விஸ்க வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, எல்லா தூள்லேயும் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு விஸ்கை வச்சு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் மிக்ஸ் ஆகி முட்டை நல்லா கலந்துருக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இதை மாதிரி நல்லா தோசைக்கல் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு தோசையை இது மாதிரி ரவுண்டாக ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம தோசையை இது மாதிரி கம்ப்ளீட்டாக ஊற்றினதுக்கப்புறமா சுற்றிரும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடும் பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். இதை மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை ஒரு கரண்டியால் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை ஊற்றுனதுக்கப்புறமா 4 சைடும் இதை மாதிரி மடித்து விட்டுக்கலாம்.
மடித்து விட்டு அந்த உள்ளார இருக்கிற முட்டை வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க கூட தேவையில்லைங்க, சும்மாவே சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி முட்டையை ஊற்றி இதை மாதிரி ரெண்டு சைடும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் அந்த முட்டையோடு சாப்பிடும்போது ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரியே தோசை ஊற்றி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இதை மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு ஃபோல்ட் பண்ண வருங்க. முட்டை ஊற்றி நம்மளுக்கு நாலு சைடும் இதை மாதிரி ஈஸியாக மடிக்க வரும். நல்லா மடித்ததுக்கப்புறமா ரெண்டு சைடும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியது தான். இதுவும் நல்லா கோல்டன் கலர் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக செய்கிற மாதிரி சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நீங்கள் சட்னி கூட தேவையில்ல, சும்மாவே சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.